என்ன நடந்தாலும் இஸ்ரேலுடன் உறவு நீடிக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் பலவீனமான நிலைப்பாடு. காசா போர் முடிவுக்கு வந்த பிறகு இஸ்ரேல் உடனான தனது உறவுகளை ஐக்கிய அரபு அமீரகம் நீட்டிக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமீரகத்துக்கு நெருக்கமான நான்கு முக்கிய அதிகாரிகள் கூறியுள்ளதாக ஒரு கட்டுரையை தி ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. போர் உச்சக்கட்டத்தை அடைந்தும் கூட இதுவரை ஐக்கிய அரபு அமீரகம் இஸ்ரேல் தூதரை திருப்ப அனுப்பவில்லை என்பதை அந்த ஊடகம் சுட்டிக்காட்டியுள்ளது. அமீரகத்தை பொறுத்தவரை ஈரானை முக்கிய எதிரியாக கருதுகின்றது. அதனிடம் இருந்து பாதுகாப்பு பெற அமெரிக்காவை நம்பியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமெரிக்காவின் வற்புறுத்தலின் பேரில் ஆப்ரஹாம் அக்கர்ட்ஸ் என்ற பெயரில் இஸ்ரேல் மற்றும் அமீரகம் இடையே தூதரக உறவுகள் தொடங்கின. தற்போது அந்த உறவுகள் வலுப்பெற்றுள்ளன. இந்த சூழலில் காசா போர் இரு நாடுகளிடையே கடும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. இந்த போரை நிறுத்த கோரி அமெரிக்காவை பலமுறை அமீரகம் வலியுறுத்தியும் அமெரிக்கா எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது அமீரக ஆட்சியாளர்களுக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் தற்போது ஐக்கிய அரபு அமீரகத்தின் நிலைப்பாடு என்பது உடனடியாக போர் நிறுத்தப்பட வேண்டும், மனிதநேய உதவிகள் தொடர வேண்டும் என்பது மட்டும்தான். இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடுப்பது போன்ற எந்த திட்டத்திலும் அமீரகத்திற்கு ஆர்வம் இல்லை என அந்த கட்டுரை விவரிக்கிறது. ஏமனை ஆட்சி செய்யும் ஷியா பிரிவு ஹவுதி ஆட்சியாளர்களுக்கும் அமீரகத்திற்கும் இடையே மோதல் இருந்து வருகிறது. ஈரானின் ஆதரவுடன் செயல்படும் ஹவுதி அரசு தங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் நிச்சயம் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் உதவி தேவைப்படும் என அமீரகம் நம்புகிறது. இஸ்ரேலின் அடாவடிகளை கண்டும் காணாமல் இருந்து வருவதற்கு இதுவும் ஒரு காரணம் என கூறப்படுகிறது.